அதான் ஈபியில் ஃபோன் பண்ணால் எல்லாம் ரூல்ஸ் எல்லாம் பேசுகிறாங்களாம்.
ஆ ஆ. சார் வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம் சார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் மீஞ்சூர் ஒன்றியத்தில் மெரட்டூர் கிராமத்தில் குடியிருக்கோம் நாங்கள். நைட்டு பார்த்திங்கன்னா ஏழரை மணிக்கு மின்னல் தாக்கி வீடு மாடி மேலே பார்த்திங்கன்னா அப்படியே சுவர் பிச்சுட்டு போயிட்டு இருக்குது. அந்த டயத்தில் நான் வெளியே இருக்கேன், வீட்டு உள்ளே இல்லை. வெளியே இருந்ததுனால எனக்கு கால் பண்ணி சொன்னாங்க. கால் பண்ணி சொன்னதை மீட்டர்லேருந்து சப்ளை கட் ஆகிட்டு இருக்கும்போது மீட்டர்லேருந்து ஃபயர் ஆகி மீட்ரு ஃபியூஸ் கேரியர் எல்லாமே வெடிச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா வீட்டு உள்ளே பார்த்திங்கன்னா இன்னொரு போர்டில் ஃபயர் ஆகிருக்கு. ஃபயர் ஆனதை வீட்டை விட்டு வெளியே வராதிங்க, வீட்டு உள்ளே இருங்க அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டேன். சொன்னதும் சரி சேஃபாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நைட்டு நான் வந்து பார்த்தா இருட்டாக இருந்தனால இந்த இடிஞ்சதெல்லாம் தெரியல. காலையில் எழுந்து பார்த்தா இது போல் இடிஞ்சு போயிருக்கு அப்படின்னு விவோக்கு இபி ஆஃபீஸுக்கெல்லாம் கால் பண்ணி சொன்னேன். மீட்டரில் எல்லா வீட்லேயும் சப்ளை இருக்குது, எங்கள் வீட்டில் சப்ளை இல்லை. இபி ஆஃபீஸுக்கு கால் பண்ணி சொன்னேன். வந்து பார்க்குறேன்னு இருக்காங்க. இது வரைக்கும் வராங்கன்னு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் வந்து பார்க்கல. விவோ மட்டும் தள்ளேறி அனுப்பிவிட்டு தள்ளேறி வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க.